ரெடிங்களா? ஓகே, வணக்கம். இன்னைக்கு ஏற்கனவே அறிவி அறிவித்தபடி சென்னை திருச்சி மதுரை இந்த தேசிய நெடுஞ்சாலையில திருச்சி அந்த நம்ம நகருக்குள்ள உள்ள நுழையிற இடத்துல வந்து முதல்ல வந்து நம்ம ஸ்ரீரங்கம் கொள்ளிடம் ஒய் ஜங்ஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு விபத்து பகுதி. அதுவுமே கிட்டத்தட்ட நம்ம ஜி கார்னர் மாதிரி கிட்டத்தட்ட பத் பதி பதிமூணு வருஷமா நம்ம வந்து அதை கேட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அங்கே பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில நகாய் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் அங்கே க அங்கே ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணுமோ அங்கே பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கே லேண்ட் அக்விசிஷன் இஷ்யூஸும் கிடையாது. ஏற்கனவே அங்கே இருக்கிற அந்த சுரங்கப்பாதை வெஹிக்கிள் அண்டர் பாஸும் ப்ளஸ் அந்த சர்வீஸ் ரோடு கொஞ்சம் அகலப்படுத்துறது பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே அந்த நிலம் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ புதுசாக போய் அந்த லேண்ட் அக்விசிஷன்லாம் கிடையாது. அந்த ப்ரொபோசல் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அங்கே ஸோ அங்கே அங்கே பொறுத்து அது அங்கே பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் அவங்க கிளியரன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு போய் spot inspection drawing detail drawing கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ எங்கே இப்போ வந்து நான் ரஃபாக வந்து ஒரு சின்ன இது மாதிரி போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் நான். இது வந்து உங்களுக்கு ஸ்ரீரங்கம் ஒய் ஜங்ஷன் ரோடுடையது. அவங்க நகாய் அவங்க சப்மிட் பண்ண ஒரு இது. ஸோ இதோட டீட்டெயிலாக இருந்தது. பட் நான் அதை நான் இப்போ இப்போ ரிலீஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன் நான். இப்போ இது பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட கிளியரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அங்கே வெஹிக்குலர் சப்வேயோ ப்ளஸ் சர்வீஸ் ரோடோ அகலப்படுத்தி அங்கே கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து அதுக்கு அடுத்தபடியாக வந்து அது சஞ்சீவ் நகர் அதே தேசிய நெடுஞ்சாலை நெடுஞ்சாலையில் நம்ம சஞ்சீவ் நகர் அங்கே பகுதியிலையும் பொறுத்த வரைக்கும் அங்கே வெஹிக்குலர் அண்டர் பாஸ் சுரங்கப்பாதை ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட அதுவுமே பத்து வருஷம் மேலே கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவுமே கிளியரன்ஸ் ஆயிடுச்சு. அங்கேயுமே நில கையகப்படுத்துறது எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே தேசிய நெடுஞ்சாலைத்துறை நகாயே அவங்க ஏற்கனவே அங்கே இருக்கிற லேண்ட் அவங்களே வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கேயுமே எந்த இஷ்யூஸ் கிடையாது. ஸோ அங்கேயுமே ப்ராஜெக்ட் கிளியரன்ஸ் வந்துருச்சு. அதுக்குண்டான ஒரு டிராயிங்கும் அவங்க வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஜஸ்ட் இந்த டிராயிங் கூகுள்லேருந்து எடுத்து அவங்களே சப்மிட் பண்ண டிராயிங் தான். பட் டீட்டெயில்டாக ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியும். அவங்க நகாய் ப்ரிப்பேர் பண்ண டிராயிங்கை அவங்க அன்னைக்கு ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷனில் கொண்டு வந்து அந்த டிராயிங் படி அவங்க கிளியராக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சஞ்சீவ் சஞ்சீவ் நகர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா அங்கேயே சர்வீஸ் ரோடு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அகலம் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. ப்ளஸ் அந்த சுரங்கப்பாதையும் கொண்டு வராங்க. அந்த சர்வீஸ் ரோடு பொறுத்த வரைக்கும் அங்கே சங்கீதா சங்கீதா சர்க்கிளே அது வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அங்கே மாத்திரம் டுவாட் போர்டு ஒரு பைப் லைன் ஏதோ ஓடுது உங்களுக்கு. அந்த டுவாட் போர்டு பைப் லைன் மாத்திரம் சின்ன ஒரு இஷ்யூ இருக்கும். பட் அதுவே நான் சொன்னேன், நீங்கள் எனக்கு கொடுங்க, ஆமாம் அந்த துறை சார்ந்த அதிகாரிகிட்ட நான் பேச முடிஞ்ச அமைச்சர்கிட்ட மாநில அமைச்சர்கிட்ட பேசுறேன்னு நான் சொல்லியிருக்கிறேன் நான். ஸோ இது ரெண்டுமே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியரன்ஸ் ஆயிருச்சு. இது தவிர சஞ்சீவ் நகர்ல பொறுத்த வரைக்கும் அங்கே ஊருக்குள்ள போகும்போது அங்கே லெவல் கிராசிங் இரநூத்தி ஐம்பதுன்னு நினைக்கிறேன், டூ ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன் நான். அங்கேயும் என்னன்னா ஒரு கோரிக்கை போன வாரம் வரும்போது ஒரு கோரிக்கை கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு இந்த மாதிரி நீங்க பல இடங்கள்ல இந்த மாதிரி ரயில்வே கிராசிங் வந்து நீங்க ஆர்ஓபி இல்லாட்டி சுரங்கப்பாதை மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கும் இது வேணும், எங்களுக்கு காலை நேரங்கள்லயும் மாலை நேரங்கள்லயும் பள்ளிக்கு போற மாணவர்கள் மாணவிகளுக்கு, அது இல்லாம ஆஃபீஸ் போறவங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு, விபத்துகள் நடக்குது, ரொம்ப டிராஃபிக் ஜாம் நடக்குதுன்னு சொல்லி சொல்லும்போது, ஸோ இந்த சஞ்சீவ் நகர் இந்த நகாய் இந்த இன்ஸ்பெக்ஷன் முடிச்சுட்டு அந்த பகுதிக்கு போனோம்னா அங்க இருக்கிற ரெசிடென்ட் அசோசியேஷன், அங்க இருக்க குடியிருப்பு பகுதியினுடைய தலைவர், அங்க குடியிருப்பு இதோடைய தலைவர்கள் அங்க இருந்தாங்க, குடியிருப்பு சங்கங்களுடைய தலைவர்கள், அவங்களுடையும் பேசி, பிளஸ் அங்க இருக்க ரயில்வேஸ் அதிகாரிகள் வந்திருந்தாங்க, அங்கேயும் வந்திருந்தாங்க. அங்க பொறுத்த வரைக்கும் என்னன்னா யாருக்கையும் அங்க பக்கத்துல வந்து டூ ஃபார்ட்டி நைன் நினைக்கிறேன், பக்கத்துலேயே ஒரு நூறு மீட்டர்ல வந்து அங்க யாருக்கும் இன்னொரு இதே மாதிரி ரயில்வே கிராசிங் இருக்கு. அங்க வந்து ஆர்ஓபி ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் வந்து சாங்ஷன் ஆயிருச்சு கிட்டத்தட்ட. ஸோ அதுக்கு பக்கத்துல எதுனா இது வந்து ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருந்தது. ஏன்னா அங்க பக்கத்துல ஆர்ஓபி போட்டு பக்கத்துலேயே வந்து நீங்க அதுவும் உடனடியே கொடுக்க முடியும். ஏன்னா இங்கெல்லாம் பத்து பதினஞ்சு வருஷம் பலது வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி கிடைக்கணும் ஒரு ஐயப்பாடு இருந்தது. நான் இன்னைக்கு மத்தியானம் இன்னைக்கு ஒரு மணிக்கு எங்க நம்மளுடைய டிஆர்எம் நம்மளுடைய தென்னக ரயில்வே டிவிஷனல் ரயில்வே மேனேஜரோட ஆஃபீஸ் போய் அங்க இருக்கிற அதிகாரிகள்கிட்ட இன்ஜினியர் பொறியாளர்கிட்டையும் நான் சந்திக்கும் பொழுது அங்க பொறுத்த வரைக்கும் அந்த அங்கேயும் அண்டர் பாஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பண்ணிடலாம், பிரச்சனை கிடையாது. ஓரளவு ரொம்ப பெரிய அண்டர் பாஸ் இல்லாட்டியும் ஓரளவு ஒரு ரெண்டு வண்டிகள் போற மாதிரி, அதாவது பெரிய ட்ரக்கு அது மாதிரி போகாது, சாதாரண உங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போற மாதிரி ஆம்புலன்ஸ் போற மாதிரி ரெண்டு சைட்லயும் ஆம்புலன்ஸ் போற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த அதுவுமே கிளியரன்ஸ் கிட்டத்தட்ட அவங்க இன் பிரின்சிபல் சொல்லிட்டாங்க, நாங்கள் பண்ணிடலாங்க, நீங்க ஜஸ்ட் நானும் ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துட்டேன் நான். ஸோ அதுவுமே நடந்துடும். இன்னைக்கு காலையில பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நிகழ்வுகள் ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தோம். நகாய் அதிகாரிகள், ரயில்வே துறை அதிகாரிகள் வந்திருந்தாங்க, எல்லாம் பாசிட்டிவா இருந்தது. இது இதை அடுத்தது என்னன்னா நம்ம சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்பரேஷனுடைய அவங்க குடோன் இன்ஸ்பெக்ஷன் அங்கேயும் போயிருந்தேன் நான். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே நான் ஒரு ஒரு மூன்றரை மாசம் முன்னாடி அங்கே நிறைய அங்கே இருக்க குடியிருப்பு பகுதியில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் மக்கள் அங்கே குடியிருக்கிறாங்க. அங்க இருக்கிற குடியிருப்பு சங்கங்களுடைய தலைவர்கள் எங்ககிட்ட பார்த்து பல்வேறு பிரச்சனைகள் கொடுத்து எங்கிட்ட மனு கொடுத்திருந்தாங்க. உதாரணம் வந்து இந்த மே ஜூன் சீசன்ல வந்து பூச்சி தொல்லை, அங்க இருக்க அந்த குடோன்ல இருக்க அங்க இருக்க உணவு தானியங்கள்ல இருந்து வர பூச்சிகள்னால எங்களால இங்க இருக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ஒரு முதல் ஒரு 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 பிரச்சனை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மழை காலங்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூறு ஏக்கர் பரப்பளவு இருக்குதுங்க சிடபிள்யூசி சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்பரேஷனுடைய குடோன் அங்க இது. இந்த தொண்ணூறு ஏக்கர்ல இருக்கிற தண்ணி ஒட்டுமொத்த தண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரே இடத்துல வரும்போது அந்த பகுதியை சார்ந்த குடியிருப்பு குடியிருப்பு பகுதியில் கிட்டத்தட்ட இடுப்பளவு தண்ணி வந்து வீடுகளிலே இருக்க முடியல. இதுக்கு முன்னாடி சாலை மறியல்லாம் பண்ணியிருக்காங்க, போன வருஷம் அதுக்கு முன்னாடி வருஷம் சாலை மறியல்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த பகுதி மக்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அங்க மழை வெள்ள நீர் அந்த பாதிப்பு. மூன்றாவது பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்பரேஷன் உள்ள இருக்கிற லோடிங் அன்லோடிங் ஆப்ரேஷன்ஸ் நடக்கும்போது அது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் நடக்கும். ஆனா அந்த ரெண்டு மாசம் டைம்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரே நேரத்துல அறுபது எழுபது பேர் வந்துருவாங்க. அந்த ஊழியர்கள் வந்து அவங்க வந்து இந்த லோடிங் அன்லோடிங் ஆப்ரேஷன்ஸ் ஈடுபடும் பொழுது அவங்க வந்து என்னன்னா டாய்லெட் வசதி போதுமான வசதி இல்லாததுனால அவங்க பொது இடங்கள்ல யூரின் பாஸ் பண்றது அசிங்கம் பண்றதுனால அங்க இருக்கிற குடியிருப்பு பகுதிகளுக்கு ரொம்ப பிரச்சனையாகி அது சொல்லி அப்புறம் அதுவுமே அந்த பிரச்சனை. அப்புறம் அப்புறம் அடுத்து இன்னொன்று என்னன்னா அங்க இருக்கிற அந்த லோடிங், இந்த ட்ரக்குகள், நிறைய ட்ரக்குகள் வருது, லாரிகள் வருது. அவங்க என்ன ரோடுகளில் நிப்பாட்டி வச்சிடறாங்க, வண்டிகள் நிப்பாட்டி வச்சிடறாங்க. ரோடுகள் மெயின் ரோடுல நிப்பாட்டுறாங்க, தெருக்குள்ளே நிப்பாட்டி விடுறாங்க. தெருக்குள்ள பதினாறு அடி தான், பதினாறு அடியில் ஒரு லாரி நின்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அது ஒரு பிரச்சனை சொல்லியிருந்தாங்க. ஸோ பல்வேறு பிரச்சனை ஏற்கனவே நான் இது சம்பந்தமா டெல்லியில போய் சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்பரேஷனுடைய மேனேஜிங் டைரக்டர், அவர் நல்ல ஒரு அதிகாரி, அங்கேயும் போய் நான் பேசினேன். எல்லா விஷயங்களும் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன் நான். அவரும் அது எல்லாமே கேட்டுக்கிட்டு என்ன சொன்னாருன்னா, கண்டிப்பா இதெல்லாம் எங்களுக்கு எங்க இதுக்கு வரல, கண்டிப்பா நாங்க பாக்குறோங்க, definitely will do the necessary. Local இருக்கிற ரெசிடென்ட்ஸ் வந்து இது மாதிரி சஃபர் ஆகக்கூடாது, நாங்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். எப்படி சரி பண்ணலாங்கிற சில ஆலோசனையும் நாங்கள் இன்னைக்கு சொல்லியிருந்தேன் நான். அதன்படி இன்னைக்கு வந்துட்டு இந்த மாதிரி இன்னைக்கு போறேன்னு சொல்றேன். அவங்க இதுக்காண்டி எங்க சென்னையில் இருக்கிற அவங்க ஜெனரல் மேனேஜரை இன்னைக்கு டெப்யூட் பண்ணி இன்னைக்கு காலையில ஃபிளைட்ல வந்து அவருமே என்னோட இன்ஸ்பெக்ஷன்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. ஸோ என்ன ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, அந்த பூச்சிகள் பொறுத்த வரைக்கும் குடோன்ல போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம். குடோன்ல பெருசாக பூச்சிகள் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மே ஜூன் டைம்ல வந்து அந்த ஃபியூமிகேஷன், அந்த பூச்சிக்கொல்லிகள் இது பண்றது வந்து அந்த இன்டென்சிஃபை பண்ற சொன்னாங்க. இனியும் நாங்கள் இரட்டிப்பு பண்ணி, இரட்டிப்புனா பாதிப்பு வேற மாதிரி உணவு தானியங்களுக்கும் பாதிப்புகள் வரக்கூடாது. ஸோ இரட்டிப்பு பண்ணி முற்றிலுமா நாங்கள் அதெல்லாம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் ரெசிடென்ஸ் அங்கே குடியிருப்பு வாசிகள் என்ன சொல்லியிருந்தேன்னா, அது ரொம்ப அந்த பிரச்சனை உச்சத்துல இருக்கும்போது நீங்க சொல்லுங்க, உங்க குடியிருப்பு பகுதிக்கு நான் வரேன். நான் வந்துட்டு அதே நேரத்துல இந்த குடோன் வருமா அங்கேயுமே பூச்சிகள் இருந்துச்சுன்னா அப்ப இதுதான் ப்ரீடிங் சென்டர்னு முடிவு பண்ணி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆனா இப்போ அவங்க வந்து உறுதி கொடுக்குறாங்க, அதனால பாத்துக்கலாம். இன்னொன்னு நான் சொன்னேன், மழை காலங்க பொதுவா வந்து வீடுகள் நிறைய இடத்துல இல்லாம அங்கங்க புதர்கள் அங்கங்க நிறைய இருந்துச்சுன்னா அங்க எப்படி பூச்சிகள் வரும், அதையும் இதையும் நம்ம சம்மந்தப்படுத்தக்கூடாது. வேர் ஹவுஸ்ல இருக்கிற அதே மாதிரி பூச்சிகள் அங்க இருக்கு, அதை தான் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன் நான். ரெண்டாவது அடுத்து அதுக்கு அடுத்தபடியாக மழை வெள்ள நீர் பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பாண்ட்ஸ், மழைநீர் சேமிப்பு குட்டைகள் நீங்க பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் நான். அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏக்கர் மாதிரி சொல்லியிருந்தேன். நான் சொன்னேன், இப்ப கிட்டத்தட்ட தொண்ணூறு ஏக்கர் வச்சிருக்கீங்க, ஒரு மூணு ஏக்கர்னாச்சும் பண்ணுங்க, ஒரு ஜேசிபி வச்சு தோண்டுங்க. அவங்க செப் ஒரு டேங்க் மாதிரி கட்டுறேன்னு சொன்னாங்க. டேங்க் சிமெண்ட் வச்சு கட்டுறது வந்து ரொம்ப உங்களுக்கு செலவாகும், உங்களுக்கு அதுலயும் பெருசா நீர் சேமிச்சிட முடியாது. அதுக்கு நீங்க மூணு ஏக்கருக்கு ஒரு மழைநீர் குட்டையை நீங்க பண்ணிட்டீங்கன்னா அங்க இருக்கிற மண்ணோடைய கண்டம் வந்து ரெட் சாயில் தான், செம்மண் தான். ஸோ தண்ணி டக்குன்னு இறங்கிரும் உங்களுக்கு. ஸோ சொன்னோன்னா அதையும் அவங்க டெஃபினட் அப்படி பண்ணிடலாம்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மழைநீர் அது இல்லாம அங்க இருந்து வெளியே வர தண்ணி தொண்ணூறு ஏக்கர் இருக்கிற தண்ணி ஒரே இடத்துல இருந்து வெளியே வருது தண்ணி. ஸோ என்னதான் நாளைக்கு ஒரு பெரிய மழை வந்து ஒரு அந்த இந்த தடவை நமக்கு மான்சூன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளா இருந்து அந்த குட்டைகளை நிரம்பி வெளியே வந்துச்சு, மறுபடியும் இதே பிரச்சனை வரும். ஸோ அதனால என்ன சொல்லியிருக்கேன்னா, அங்கிருந்து ஒரே ஒரு இடத்துல அது தொண்ணூறு ஏக்கர் இருக்கிற தண்ணி, இந்த இது பரப்புல இருக்க தண்ணி எல்லாம் வந்து ஒரு இடத்துல வெளியே வருது. ஸோ மூணு இடத்துல அட்லீஸ்ட் ரெண்டோ மூணு இடத்துல ஒரு எக்ஸிட் பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை போய் அங்க இருக்கிற ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின்ல கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இருக்கு. அங்க இருக்கிற ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் மழை வெள்ளை மழை அந்த நீர் வந்து வடிகால் போற அந்த இதுவுமே வேலை அங்க முடியல, அங்கங்க வந்து அடப்பு இருக்கு. ஸோ அதையுமே என்ன சொல்லியிருக்கேன்னா, மாவட்ட சோமனங்கிட்ட சொல்லி அங்க இருக்கிற மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு ஒரு விண்ணப்பம் கொடுத்து ஒரு பொறியாளரை வர சொல்லி டோப்போ ஸ்கெட்சை வச்சு கம்ப்ளீட்டா வந்து இந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின்ஸ் கனெக்டிவிட்டியும் இது பண்ணோம். எங்க மேடு எங்க பள்ளம் பார்த்து அதுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கு மூணு மணி நேரம் செலவு பண்ணோம். வந்து அதை நம்ம உள்ள ஒரு ஆய்வு பண்ணி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன் நான்.
அடுத்தபடியா அந்த லாரி நிப்பாட்டுறதுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன்னா, அவங்க இடத்துக்குள்ளேயே ஒரு பேரிகேட் போட்டு இங்க வெளியில இருக்கிற லாரியில உள்ள நிப்பாட்டுங்கன்னு சொல்லியிருக்கு. அது அவங்க கண்டிப்பா நான் செய்யறேன்னு சொல்லி தெருக்கள்ல மட்டும் கண்டிப்பா லாரிகள் இருக்கக்கூடாது நான் சொல்லியிருக்கிறேன் நான். அவங்களும் அது சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து இந்த லேபரர்ஸ் வந்து இந்த அவங்க வந்து குளிக்கிறதுக்கு இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அடிஷனல் கூடுதல் நீங்க ஃபெசிலிட்டிஸ் அறுபது பேர் வர்றாங்களா, அறுபது பேருக்கு ஏத்தாப்புல நீங்க வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் இப்பெல்லாம் வந்துச்சு. ப்ரீ ஃபேப் ஸ்ட்ரக்சரே வந்துருச்சு இப்போ உங்களுக்கு ரெடியா அந்த அந்த கண்டெய்னர்ல போட்டு இதாக வந்துருச்சு. அந்த மாதிரி யார்ட்டையும் அவங்க வச்சிருந்தாங்க. ஸோ அது மாதிரி கூட நீங்க பண்ணிருங்க. முன்ன வந்து அந்த தொழிலாளருக்கு பொறுத்த வரைக்கும் நல்லது கிடையாது. அவங்க வேலை செய்யறவங்களுக்கு இந்த மாதிரி பொது வெளியில இது பண்றது அவங்களுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு அதுவுமே அவங்க சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வெளியில இருக்கிற அவங்க ரெசிடென்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. அடுத்து முக்கியமான பிரச்சனை பாம்பு என்னன்னா, அங்க நிறைய புல் அந்த மரம் செடியெல்லாம் இதாகி அந்த காம்பவுண்ட் ஒட்டி இருக்கிறதுனால அங்க நிறைய மழை காலங்கள்ல அந்த தண்ணி நிறைய நிரம்பும் பொழுது அந்த மழை பாம்புகள் வந்து அந்த மர செடி வழியா பக்கத்து வீடுகளுக்கு போயிடுது. ஸோ அதுவுமே என்ன சொன்னா அந்த காம்பவுண்ட் ஒட்டி ஒரு பத்து அடிக்கு எனக்கு கிளியர் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அது யாருக்கும் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காம்பவுண்ட் ஒட்டி ஒரு பத்து அடிக்கு பேவர் பிளாக் போடுறாங்க. பேவர் பிளாக் போட்டு ட்ரெயின் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அந்த பாம்பு பிரச்சனைலாம் இன்னொன்று இவங்க இதில் கிளியர் பண்ணியாச்சு. பக்கத்துல பார்த்து ரயில்வேஸ் இடம் இருக்கு. அவங்க ரயில்வேஸோட பெரிய ஒரு கிட்டத்தட்ட அதுவுமே பல ஏக்கர் கணக்கில் ஒரு இது இருக்கு. அங்கேயுமே இதே மாதிரி நிறைய சீமக்கருவேல மரம் எல்லாம் இதாகி காடு மாதிரி இருந்து அங்கிருந்து பாம்புகள் வெளியே வர சொன்னாங்க. ஸோ அங்கேயுமே ரயில்வே அதிகாரிகள் பேசி அவங்களும் ஒரு அதிகாரி வர சொல்லி அங்க இருக்கிற கம்ப்ளீட்டா அங்க காம்பவுண்ட் ஒட்டினாப்புல இருக்க எல்லாத்தையுமே ஜேசிபி வச்சு கிளியர் பண்ணி கிளீன் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க. ஸோ எல்லா முக்காசி நம்ம அவங்க என்னென்ன கோரிக்கை கொடுத்தா இது நான் பண்ணும் பொழுது அங்க இருக்கிற குடியிருப்பு சங்கங்களுடைய தலைவர்கள் அவங்கள வர சொல்லிட்டேன். நேரடியா அவங்களுமே பேசட்டும். அவங்க சொல்லும் போது அந்த அதிகாரிகள் அந்த பிரச்சனையுடைய வீரியம் அவங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவங்களையும் வர சொல்லி இன்ஸ்பெக்ஷன் அவங்களையும் ஜாயின் பண்ணி என்னென்ன சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க அதையுமே அவங்ககிட்ட நான் பேசும்போது அதிகாரிகள் பேசும்போது அவங்களும் கூட இருந்தாங்க. கிட்டத்தட்ட இதுவுமே கிட்டத்தட்ட டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் அவங்க எல்லாருக்கும் ஒரு திருப்திகரமான இருக்கு. தொடர்ந்து இதை நான் ஃபாலோ பண்ணி கண்டிப்பா இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் குடியிருப்பு பகுதியில் சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷன் சுத்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் குடியிருப்பு குடி குடி பேர் குடியிருக்கிறாங்க. இது பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷனா நம்ம கொடுக்கறதா இருக்கும். இன்னொன்னு என்னன்னா இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் இந்த மழைநீர் சேமிப்பு குட்டைகள் பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று சொன்னேன், இந்த மாதிரி சங்கடங்கள் கொஞ்சம் சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷன்ல வந்திருக்கலாம். ஆனா உங்களுக்கு இந்த த்ரீ ஏக்கர்ஸ்க்கு ஒரு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஒரு நம்ம ஒரு இதை ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா காலங்காலமா உங்களுக்கு வந்து இந்த ஏரியா பகுதியில் இருக்கிறது குடிதண்ணீர் பிரச்சனை என்னைக்கு வராது. தண்ணி நல்ல தண்ணி. ஏன்னா பெரும்பாலான இடங்கள்ல நல்ல தண்ணி இருக்கும். ஆனா ஒரு பத்து வருஷம் கழிச்சு எல் குடியிருப்பு பகுதியில் அதிகமாக எல்லாரும் போர் போட்டு போகும்போது பிளஸ் இந்த மழைநீர் சேமிப்பு எதுவுமே இல்லாம எல்லாமே சாக்கடையில் போய் கலந்து போகும்போது எல்லா நகரங்கள்லயும் இந்த குடிநீர் பிரச்சனை வருது. இந்த மூணு ஏக்கர் அந்த குட்டையை போட போது செய்யும்போது இந்த பகுதியில் இருக்க எங்கேயுமே வந்து தண்ணி வந்து உங்களுக்கு பிரச்சனை பற்றாக்குறை வந்து நாளைக்கு என்னைக்கு வராது அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்கிறேன். அவங்க சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷன் அதிகாரிகளும் அவங்க ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. சொன்னபடி அவங்களும் அந்த அதிகாரி வந்திருந்தாரு.
எல்லாத்துக்கும் அவங்க இம்மீடியட்டா ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிட்டு, அங்க இருக்க குடியிருப்பு சங்கங்களுடைய தலைவர்கள் அவங்களும் அந்த மக்களுடைய பிரச்சனை, கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஜனங்க இருக்கிறாங்க, அவங்க பிரச்சனையை இவங்க பிரச்சனையை எடுத்துக்கிட்டு தொடர்ந்து என்கிட்ட ஃபாலோ பண்ணது செஞ்சது, அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு மீட்டிங் இன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சது, கிட்டத்தட்ட ஒரு மத்தியானம் வரைக்கும் இருந்தது. ஸோ இன்னைக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு ஒரு சந்திப்பா இருந்தது, நல்ல பிரயோஜனமா இருந்தது.
சார், இந்த சர்வீஸ் ரோடு அப்படின்றது எங்க இருந்து எங்க வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது? அதோட பட்ஜெட் எஸ்டிமேஷன் எவ்வளோ, எவ்வளோ டைம் பீரியட்ல முடிக்கிறாங்க?
இப்போ நீங்க சொல்ற இந்த சஞ்சீவி நகரம் நம்ம பேர் என்ன ஒய் ஜங்ஷன் பொறுத்த வரைக்குமே ரெண்டுமே சேர்த்தீங்கன்னா என்னோட எஸ்டிமேஷன் வந்து around seventy crores eighty crores வரைக்கும் வரும்னு என்னுடைய. அந்த சர்வீஸ் ரோடு மாத்திரம் கிடையாது, அந்த அண்டர் பாஸையும் சேர்த்து அந்த அண்டர் பாஸையும் சேர்த்து.
ஓகே
இதுல மெயின் என்னன்னா உங்களுக்கு லேண்ட் அக்விசிஷன் கிடையாது, நில கையகப்படுத்துறது எதுவுமே கிடையாது. ஸோ அதுல தான் நிறைய செலவாகும், பிரச்சனைகள் ஆகும், டைம் ஆகும். ஸோ எதுவுமே இல்லாதனால ப்ராஜெக்ட் இது மொத்தமே எழுபது எண்பது கோடி தான் வரும்னு நான் நினைக்கிறேன். நான் அதுவே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ டிபிஆர் அடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
சார், நம்ம ரயில்வே ஜங்ஷனுக்கு அண்டர் பாஸ் சொன்னீங்கல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்லம்ஸ் ஏரியா அதிகம், சரையன் பார்த்துருப்பீங்க இன்ஸ்பெக்ஷன்ல.
ஆமா, சரி சரி சரி.
அப்படி அண்டர் பாஸ் கொடுக்குறப்ப அங்க இருக்கிற மக்களுக்கு மாற்று இடம் கேட்டா ஏதாவது இருக்கா?
இல்லை, நீங்க சொல்ற ரெண்டு இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா அண்டர் பாஸ்ல சம் எதுவுமே குடியிருப்பு இது எதுவுமே கிடையாது.
பக்கத்துல ஒட்டுனா
இல்லை, நீங்க சஞ்சீவி நகர்லயும் நம்ம இங்க இது பாத்தீங்கன்னா எங்க அண்டர் பாஸ் வர இடம் வரைக்கும் நாங்க பாத்துட்டோம். நாங்க அந்த ஜங்ஷன் இடத்துல வருது. ஸோ அந்த சப்வே சுரங்கப்பாதை வர்றதுனால எங்கேயுமே நம்ம குடியிருப்பு இது எதுவுமே எடுக்க போறது கிடையாது, செய்யறது கிடையாது. பக்கத்துல கூட இல்லை, பக்கத்துல கூட இல்லை. அதனால நீங்க ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்.
ஏன்னா அங்க ஒரு குழந்தைங்களுக்கான அந்த பிளே ஸ்கூல் மாதிரி கவர்மெண்ட் சார்பில் இருந்திருக்கும் சார், பார்த்துருக்கீங்க எஸ்பென்ல.
சரி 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 சரி.
அதனால அந்த தகவல் உங்களுக்கு தெரியும்.
இல்லை, நான் பார்த்த இடத்துல இந்த நான் கேட்டேன், அது எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா இந்த ரோடு ஸ்ரீரங்கம் போற ரோடு ஒன்று உள்ள போகுது. ஸோ அந்த இடத்துல எக்ஸாக்டா வந்து வருது. ஸோ நேராக வரும்போது எங்க இடத்துலயும் வந்து வீடுகளோ வேற எதுவுமே அதை சொல்லலை, லேண்ட் அக்விசிஷன் இங்க கிடையாது, எல்லாமே இவங்க பொசிஷன் தான் இருக்கு.
ஓகே சார்,
சஞ்சீவ் நகர் தான் ஒரு இடத்துல வந்து சர்வீஸ் ரோட் போன இடத்துல அந்த குவாட் போர்ட் பைப் லைன் ஒன்று போகுதுன்னு சொல்றாங்க. அது மாத்திரம் பேசுன்னு சொல்றேன், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
இந்த சர்வீஸ் ரோட் டைம் பீரியட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
சரி, மேக்ஸிமம் வந்து ரெண்டுத்துக்கும் சேர்த்து எயிட்டீன் மேக்ஸ் அவங்க சொல்ற எயிட்டீன் மந்த்ஸ், பதினெட்டு மாசம். பதினெட்டு மாசம் ஆகக்கூடாதுன்னு அதுக்குள்ளேயே முடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணேன். ஏன்னா இதுல என்னன்னா ஒருங்கிணைக்கிற வேலை தான். நான் மனு மாத்திரம் கொடுக்க மாட்டேன். நான் எங்க இந்த ஃபைல் எங்க இருக்கு, யார் எந்த அதிகாரிகிட்ட இருக்கு, எதனால அது காலதாமதம் ஆகுது, ஒன்னு ஒன்று தெரியாது. ஜி கார்டர்ல இருந்து எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஜி கார்டர் பொறுத்த வரைக்கும் இப்ப நிலத்தை நிலத்தை வந்து சர்வே பண்ணிட்டாங்க. சர்வே பண்ணி இந்த சர்வே நம்பர்ல மொத்தம் இவ்வளவு acre, three point three acres, சில பேர் ரெண்டரை ஏக்கர் போட்டது, ரெண்டரை ஏக்கர் கிடையாது, மூணு புள்ளி மூணு ஏக்கர் வந்து தேவைப்படுது, இந்த சர்வே நம்பர்ல தேவைப்படுது எல்லாம் சொல்லி இவங்க நகாயிலிருந்து இவங்க ரயில்வேஸ்க்கு கொடுத்துட்டாங்க. இப்போ ரயில்வேஸ் வந்து அவங்க கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எது இருந்தாலுமே சர்வே பண்ண அன்னைக்கு நான் தான் சர்வே டேட்டு போது கூட வாங்கி கொடுத்தேன். நான் அன்னைக்கு நான் ஃபோன் பண்றேன், சார் சர்வே இன்னைக்கு முடிஞ்சிச்சான்னு. சார் இன்னைக்கு சர்வே நாங்கள் ரயில்வேஸும் நகாயும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சர்வேயர் வரலன்னு சொன்னாங்க. உடனே கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் கூப்பிடுறேன் நான். கூப்பிட்டு சொன்னோட ஒரு அடுத்த நிமிஷமே வந்து சர்வேயர் வந்து என்னன்னு சொல்லி, இல்லை நான் இன்னைக்கே வர சொல்லிடுறேன், நான் நாளைக்கெல்லாம் வேண்டாம் சொல்லி அவர் சர்வேயர் அன்னைக்கே ஸ்பாட்டுக்கு வர வச்சது. ஸோ எவ்ரி திங் பொறுத்த வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன் நான். எனக்கு என்ன எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருக்கு. நீண்ட திருச்சி தொகுதி மக்களுடைய கிட்டத்தட்ட பதினைந்து வருட கோரிக்கைகள் ஜி கார்னர் மாத்திரம் கிடையாது, சஞ்சீவி நகர், ஒய் ஜங்ஷன், இது பல்வே பல்வேறு இடங்கள்ல இந்த ரயில்வே கிராசிங் பொறுத்த வரைக்கும் நீங்க ஆர்ஓபியா இருக்கட்டும், இல்லாட்டி அண்டர் பாஸா இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் நான். நல்லபடியாக போயிட்டு
சார், இந்த சஞ்சீவ் நகர் அந்த சர்வீஸ் ரோடு ஜாயின் ஆகுறப்ப நம்ம ஓஎம்ஆர் சுடுகாட்டுல இருந்து போய் பைபாஸ் ஜாயின் ஆகும்ல, அந்த ரோட்ல ஏதாவது மாற்றம் அது மாதிரி சொல்லியிருக்காங்க
எங்கே இப்போ நான் சொல்லியிருக்கிறதுல வந்து எங்கேயுமே எந்த சேஞ்சு கிடையாது, எங்கேயுமே சேஞ்சு கிடையாது. ஒரே இது வந்து என்னன்னா, நீங்க இந்த சங்கீதாஸ் வரைக்கும் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் ரோடு இழுத்துடுறாங்க, அது வரைக்கும் இழுத்துடுறாங்க, கொண்டு போயிடுறாங்க. எங்கேயுமே ஒரு நிலத்தை கையப்படுத்தணும், இல்லை இங்கே யாரோ ஆக்கிரமிப்பு இருக்கு எடுக்கிறது செய்யறது எதுவுமே எங்கேயும் கிடையாது.
அதே மாதிரி ஹைவேல சார் இந்த ஆக்சிடென்ட் பிளேஸ்ல ஹாலோஜன் தான் ரொம்ப கம்மியா இருக்கு.
எது லைட்ஸ் மேல அது வந்து என்னன்னா, நாங்களே இந்த டிஷா மீட்டிங்ல பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ரெண்டு மீட்டிங்ல அந்த இஷ்யூ ரேஸ் பண்ணாங்க.
ஹாலோஜன் லைட்ஸ்க்கு
நிறைய பேர் அதை சொல்லியிருந்தாங்க, மனுதாரர்கள் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க, நாங்களும் பேசியிருந்தோம். குறிப்பிட்ட இந்தந்த ஸ்பாட்ல வந்து லைட்ஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் நான் பதவி ஏற்ப ஏற்ற உடனே ஒரு ரெண்டு மாசம் பிரச்சனையாச்சு. ஒரு இடத்துல, எனக்கு எந்த இடம்னு எனக்கு ஞாபகம் இல்லை, எந்த இடம் மனைவி அந்த லைட்ஸ் போடாம இருந்து செஞ்சு பண்ணாங்களா, மரவனூர் மரவனூர் மேம்பாலத்துல அங்க இப்போ கிட்டத்தட்ட போட்டு ஒரு வருஷமா லைட் எரியாம செய்யாம நிறைய இன்சிடென்ட்.
மரவண மரவண மேம்பலம்.
கடைசி ஒரு காவல்துறை ஒரு கான்ஸ்டபிளே கத்தி வச்சு குத்திட்டாங்க. அப்புறம் நம்ம பேசி உடனே பேசி நகாய் சொன்ன உடனே வித்தின் டூ வீக்ஸ் வந்து அவங்க இபி சைடில் பண்ணல, இபி சைடில் வந்து பண்ணி கம்ப்ளீட்டா லைட்ஸ் போட்டுட்டாங்க. பட் நீங்க சொல்ற மாதிரி நிறைய இடங்கள் அங்கங்க இருக்கு பிரச்சனைகள். போட்ட ஏர்டெல் ஃபிக்ஸ் போட்ட அந்த லைட்லயுமே லைட் எரியாம இருக்குது. அதுல என்ன சொல்றேன்னா, நாங்க அவங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், நீங்களே பார்த்து பண்ணணுங்க, மனுதாரர்கள் வந்து சொல்லி பண்ற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது என்ன அவங்களுக்கு மேன் பவர் ஷார்டேஜ் நிறைய இஷ்யூஸ். பட் நம்ம நீங்க சொன்னீங்க குறிப்பிட்ட இடம்னு சொன்னீங்கன்னா நான் பேசி நான் இது பண்ணிக்கிறேன்.
சார்? இந்த சிடபிள்யூசி குடோன் சொல்லியிருக்கீங்களா சார், அதுல வந்து நம்ம ஃபெர்டிலைசர் யூஸ் பண்றது அப்படின்றது வந்து தற்காலிக தீர்வா தானே இருக்கும்.
ஆமா, இல்ல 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 இது வந்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்க எந்த ஒரு உணவு தானியம் ஸ்டோர் பண்ற இடத்துல இருந்தாலுமே நீங்க அந்த பூச்சிகள் பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாது. ஏன்னா நீங்க வந்து உணவு தானியங்கள் நீங்க எடுத்து நீங்க எல்லாம் வய இதுல இருந்து கொண்டு வரீங்க, நீங்க அது சோர்ஸ் பண்ணி கொண்டு வரும்போதே அதோட பூச்சியோட இது இருக்கு, அது முட்டை போட்டு செஞ்சு அது இதாகும், இதாகும் உங்களுக்கு. பட் ஏன்னா அவங்க ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் எஸ்ஓபிஸ் வந்து வச்சிருக்காங்க. அதுவுமே குறிப்பிட்டு நான் கூட கேட்டேன் என்ன கெமிக்கல் யூஸ் பண்றீங்கன்னு சொல்லும்போது எந்த தடை செய்யப்பட்ட கெமிக்கல் யூஸ் பண்ண முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணிருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது தடை செய்யப்பட்ட பிறகு அந்த கெமிக்கல் பேர் நான் மறந்துச்சு, அதை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் என்ன கெமிக்கல் யூஸ் பண்ண அதையும் நான் செக் பண்ணிட்டேன், எதுவுமே பேண்ட் கெமிக்கல்ஸ் எதுவும் கிடையாது. பட் அது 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 வந்து பண்ணி தான் ஆகணும் உங்களுக்கு. குறிப்பிட்ட மூணு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு பண்ணுவாங்க. குறிப்பிட்ட இந்த மழை காலங்கள்ல அந்த அந்த சீசன் அந்த ப்ரீடிங் இது ஜாஸ்தியா இருக்கிறதுனால அந்த இன்டென்சிட்டி அவங்க கூட்டுவாங்க.
குடியிருப்பு வாசிகள் உங்கள்கிட்ட வச்ச முக்கியமான கோரிக்கையில ஒன்னா அந்த சிடபிள்யூசி குடோனே வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி.
அது இல்ல இல்ல அது சொன்னாங்க. அது வந்து ஒரு நல்ல தீர்வா இருக்கு. ஏன்னா நைன்டி ஏக்கர்ஸ்ல அவங்க வந்து பண்ணிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, பக்கத்துல இருக்கிற இன்னொரு எஃப்சிஐ குடோன் ஒண்ணு இருக்கு, எஃப்சிஐ குடோன் ஏதோ ஒண்ணு இருக்கு, அங்க மாத்த சொல்றாங்க. அது அதான் அவங்க சொல்றாங்க, அது வேற டிபார்ட்மெண்ட்டுங்க, கம்ப்ளீட்டா வேற உங்க கண்ட்ரோல் இருக்கு. இது வந்து சிடபிள்யூசிங்கிற டோட்டலி டிஃப்ரெண்ட். இது கம்ப்ளீட் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு நிர்வாகம் தனியா இருக்கு, இதுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனா மாத்துறதுக்கு சாத்தியம் கிடையாது. அது இல்லாம இந்த மாதிரி நம்ம எவ்வளவு முயற்சி எடுக்கிறோம், இதுவுமே இதாகி உங்களால இருக்கவே முடியல, இந்த பூச்சித்தொல்லை ரொம்ப மோசம்னா அது செகண்ட் ஸ்டெப். பட் அது வரைக்கும் போக தேவை, நம்பிக்கையோட இருப்பேன்னு சொல்லிட்டு அதனால அவர் அதிகாரி அவர் அஷூரன்ஸ் கொடுத்தாரு அந்த இடத்துல.